அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பார்ப்பதற்கு ரொம்ப அழகாகவும் அதீத மருத்துவ குணங்களும் சத்துக்களும் நிறைந்த இந்த செம்பருத்தி பூவை தினமும் சாப்பிடுவதன் மூலம் பல்வேறு விதமான நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்குது. எப்படி சாப்பிடணும், என்ன மாதிரியான நோய்களுக்கு இது மருந்தாக இருக்குது? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. செம்பருத்தி பூவை பற்றியும் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பற்றியும் எந்தெந்த நோய்களிலிருந்து நமக்கு பாதுகாப்பு தரும் அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பெரும்பாலும் எல்லோர் வீடுகளுமே செம்பருத்தி செடி இருக்கும். இந்த செம்பருத்தி பூவை தலையில் வைக்கக்கூடிய ஒரு பூ. இந்த செம்பருத்தி பூ மூலம் நமக்கு தலைமுடி சம்பந்தமான பயன்கள் தான் இருக்குது அப்படின்னு தெரியும். ஆனால் இந்த செம்பருத்தி பூவை நம்ம சாப்பிடுவதன் மூலம் நமக்கு பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்குது. இந்த செம்பருத்தி பூவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 100 கிராம் செம்பருத்தி பூவில் வந்து பார்த்தீங்கன்னா கலோரிஸ் 49 கிராம் இருக்குது, கார்போஹைட்ரேட் 110 கிராம் இருக்குது, புரோட்டீன் 10 கிராம் இருக்குது, ஃபேட் வந்து பார்த்தீங்கன்னா 0.6 கிராம் இருக்குது, ஃபைபர் 0.3 கிராம் இருக்குது, வைட்டமின் சி இருக்குது, கால்சியம் 215 மில்லிகிராம் இருக்குது, அயன் 8.6 மில்லிகிராம் இருக்குது. இந்த செம்பருத்தி பூவில் இவ்வளோ சத்துக்கள் நிறைந்திருக்கு. இந்த செம்பருத்தி பூவை தினமும் நாம் அப்படியே எடுத்து அதில் இருக்கக்கூடிய மகரந்தத்தை மட்டும் நீக்கிட்டு அந்த இதழ்களை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் பச்சையாகவும் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடுவதற்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா தண்ணியில் கொதிக்க வச்சு நீங்கள் டீ போல் குடிக்கலாம். அதில் நாட்டு சர்க்கரை தேன் போட்டு சாப்பிட்லாம். இல்லை இதை நிழலை காய வச்சு நல்லா பொடியாக்கி அரைத்து பாலில் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். இந்த செம்பருத்தி பூவை நீங்கள் சாப்பிடக்கூடிய முறை வெவ்வேறாக இருந்தாலும் இந்த செம்பருத்தி பூவை நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் வந்து ஏராளம். இந்த செம்பருத்தி பூவை சாப்பிடுவதன் மூலம் நமக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை உண்டு. ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பால் தான் மாரடைப்பு ஏற்படுகிறது. அந்த கொழுப்பை கரைக்கக்கூடிய, இரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கொழுப்பை நீக்கக்கூடிய வல்லமை இருப்பதால் மாரடைப்பு ஏற்படாமல் இது தடுக்கும். மேலும் உடல் சோர்வாக இருந்தால் உடலுக்கு சுறுசுறுப்பையும் நல்ல பலத்தையும் நல்ல வலிமையும் தரக்கூடிய ஆற்றல் இந்த செம்பருத்தி பூக்கு உண்டு. இந்த செம்பருத்தி பூவை பொடியாக்கி பாலில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். சில பேர் உடம்பு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்த உடம்பு மாதிரி எப்போ பார்த்தாலும் சூடாகவே இருக்கும். இந்த உடல் சூட்டை குறைக்கக்கூடிய நீக்கக்கூடிய வல்லமை இந்த செம்பருத்தி பூக்கு உண்டு. இந்த உடல் சூட்டால் என்ன ஆகும்னா வாய்ப்புண் ஏற்படும், வயிற்று புண் ஏற்படும். இது போல் வாயில் இருக்கக்கூடிய புண், வயிற்றில் இருக்கக்கூடிய புண், அல்சர் இவற்றை குணமாக்கக்கூடிய வல்லமை இந்த செம்பருத்தி பூக்கு உண்டு. நீங்கள் தினமும் செம்பருத்தி பூவை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் சூடு குறைந்து வாய்ப்புண் வயிற்றுப்புண் குணமாகும். இந்த செம்பருத்தி பூவை சாப்பிட்றது மட்டும் இல்லைங்க, நல்லா அரைத்து நம்ம உடம்புல தடவணும் அப்படின்னா நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய வறட்சி தடுக்கப்பட்டு உடம்பில் நீர் சத்து அதிகரிக்க இது பேருதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்பு பார்ப்பதற்கு நல்ல பளபளப்பாக இருக்கும். ஸ்கின்ல இருக்கக்கூடிய பல்வேறு விதமான இஷ்யூவை இது சால்வ் பண்ணிடும். செம்பருத்தி பூவில் வைட்டமின் சி அதிகமாக இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய வல்லமை இந்த செம்பருத்தி பூக்கு உண்டு. இதனால் உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை எதிர்க்கக்கூடிய பண்பும் அதை நீக்கக்கூடிய ஆற்றலும் இதற்கு உண்டு.
பொதுவாக செம்பருத்தி பூ பெண்கள் அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் நேரத்தில் அதிகமான வலியை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த செம்பருத்தி பூக்கு உண்டு. சில பேருக்கு வெள்ளைப்படுதல் ஏற்படும், அதை சரியாக்கக்கூடிய வல்லமை இந்த செம்பருத்தி பூக்கு உண்டு. இந்த செம்பருத்தி பூவை நெய்யில் வதக்கி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா மாதவிடாய் நேரத்தில் சில பெண்களுக்கு உதிரம் அதிகமாக போகும், அதை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த செம்பருத்தி பூக்கு உண்டு. 5 அல்லது 6 இதழ்கள் எடுத்து நெய்யில் வதக்கி சாப்பிடுவதன் மூலம் மாதவிடாய் நேரத்தில் ஏற்படக்கூடிய அதிகமான உதிரப்போக்கை கட்டுப்படுத்தும். அதே போல கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அழுக்கை வெளியேற்றக்கூடிய ஆற்றலும் இந்த செம்பருத்தி பூக்கு உண்டு. கருவுற்ற பெண்கள் செம்பருத்தி இதழை சாப்பிடுவதன் மூலம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப அழகாகவும் ரொம்ப புத்திசாலியாகவும் நல்ல ஆரோக்கியமாகவும் பிறக்கும். மேலும் சில பெண்கள் வயது அடைந்தும் பருவம் அடையாமல் இருப்பார்கள். அதுபோல பெண்கள் காலையில் வெறும் வயிற்றில் செம்பருத்தி பூவை நெய்யில் வதக்கி சாப்பிடுவதன் மூலம் பருவம் அடையாமல் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். சில பெண்களுக்கு தலையில் பேன் ஈர் அதிகமாக இருக்கும். ஆண்களுக்கு கூட சில சமயங்களில் பேன் ஈர் இருக்கும். அவர்களாம் இந்த செம்பருத்தி இதழை நன்கு அரைத்து தலையில் தடவி ஊற வைத்து பின்பு தலைக்கு குளிப்பதன் மூலம் தலையில் இருக்கக்கூடிய பேன் ஈர் முற்றிலுமாக நீங்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பால் உறுப்பில் எந்தவித நோய் தொற்று வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு அரணாக இந்த செம்பருத்தி பூ விளங்குது. ஆண்களுக்கு ஆண்மையை அதிகரிக்கவும், விரைப்புத்தன்மையை நீண்ட நேரம் இருக்கவும், இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடிய வல்லமை இந்த செம்பருத்தி பூக்கு உண்டு. ஆண்கள் செம்பருத்தி பூவை நெய்யில் வாட்டி வதக்கி சாப்பிட்டு வருவதன் மூலம் ஆண்மை அதிகரிக்கும், விரைப்புத்தன்மை நீண்ட நேரம் இருக்கும், விந்து உற்பத்தி அதிகரிக்கும். சில பேர்கள் சிறுநீரகம் போகும்போது சிறுநீரக எரிச்சல் ஏற்படும், சிறுநீரகத்தில் குத்து குத்துன்னு குத்தும். இது போல பிரச்சனைக்கு செம்பருத்தி பூவை சாப்பிடுவதன் மூலம் சிறுநீரை பெருக்கி சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய நச்சை நல்ல முறையில் வெளியேற்றும். செம்பருத்தி பூவின் ஆக சிறந்த பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரத்த சோகையை நீக்கக்கூடிய வல்லமை உண்டு. இந்த செம்பருத்தி பூவை நேரில் காய வச்சு நல்லா உலர்த்தி சம அளவு அதற்கு இணையாக மருதம்பட்டை தூளும் எடுத்து நீங்கள் ஒரு தேக்கரண்டி காலையிலும் மாலையிலும் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அதிகமாகும். இதனால் ரத்த சோகை உங்களுக்கு படிப்படியாக குறையும். அவ்வாறு சாப்பிட உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா 5 அல்லது 6 செம்பருத்தி இதழ்களை எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி அந்த தண்ணியில் தேன் அல்லது நாட்டு சர்க்கரை விட்டு தினமும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய ரத்த சோகை முற்றிலுமாக குணமாகும். கல்லீரல் வீக்கம் இருக்கும் சில பேருக்கு அவங்கெல்லாம் காய்ந்த செம்பருத்தி பூவை பொடியாக்கி அதில் 50 கிராம் தேன் மற்றும் ஏலக்காயை மிக்ஸ் பண்ணி ஒரு கண்ணாடி டப்பாவில் போட்டு அடைச்சி 10 நாள் வச்சிருந்து 11வது நாள் வெயிலில் வச்சு அதுக்கப்புறம் தினமும் காலையில் மாலையில் ஒரு தேக்கரண்டி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கல்லீரல் வீக்கம் சரியாகும், எலும்புருக்கி நோய் குணமாகும், ரத்த சோகை சரியாகும். இது போல் பல்வேறு விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமையும் இந்த செம்பருத்தி பூ உண்டு. 200 மில்லி வாட்டரில் செம்பருத்தி பூ போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு நம்ம குடித்தோம் அப்படின்னா இரத்த நாளங்களை ரிலாக்ஸ் செய்து இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டத்தை சீராக பாய்வதற்கு இது பேருதவியாக இருக்கும். இதன் மூலம் இரத்த அழுத்தம் குறைவதற்கு இது மிகப்பெரிய பங்கு வகிக்குது.
தேங்காய் எண்ணெயில் செம்பருத்தி பூ போட்டு நல்லா வதக்கி அதை தலையில் தடவி வரும்போது உங்கள் தலைமுடி நல்லா கருகருன்னு இருக்கும், நல்லா நீளமாக வளரும். அந்தளவுக்கு சத்துக்கள் தேங்காய் எண்ணெய் மற்றும் செம்பருத்தி பூவுடன் சேர்த்து பயன்படுத்தும் போது நமக்கு கிடைக்குது. மேலும் ஒரு சிலருக்கு பொடுகு, இளம் வயதிலே நரை, முடி உதிர்தல் இது போல் பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அவங்களாம் செம்பருத்தி பூ, சீயக்காய் இதனுடன் நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் குளிச்சுட்டு வர்றீங்க, தலையில் தேய்த்து ஊற வைத்து குளிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இது போல் பொடுகு, தலைமுடி நரை, தலைமுடி உதிர்தல் இது அனைத்தும் சரியாகும். இந்த அளவுக்கு நன்மைகள் செம்பருத்தி பூவில் இருக்குது. நம்ம சோப்பு பயன்படுத்தி குளிக்கிறத விட செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, பச்சைப்பயிறு, கருவேப்பிலை இவை அனைத்தும் அரைத்து தலைமுடி முதல் கால் வரை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா சோப்பு ஷாம்பு இல்லாமலே நம்ம தோலுக்கு பல்வேறு விதமான நன்மைகளும் நம்ம உடலுக்கு பல்வேறு விதமான ஆரோக்கியமும் கிடைக்கும். தேம்பல், சிரங்கு, படர்தாமரை, மேலும் பல்வேறு விதமான தோல் அலர்ஜி எதுவாக இருந்தாலும் முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய வல்லமையும் தோல் பார்ப்பதற்கு பளபளப்பாகவும் நல்ல ஒரு அழகாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நன்மையும் அற்புத மருத்துவ குணமும் நிறைந்த செம்பருத்தி பூவை எல்லோரும் வீட்டில் வளர்க்கணும். முடிஞ்சால் தினமும் நீங்கள் செம்பருத்தி பூ போட்டு டீ போட்டு சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். இல்லை செம்பருத்தி பூவை அப்படியே சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா செம்பருத்தி பூவில் இருக்கக்கூடிய மகரந்தத்தை மட்டும் நீக்கிட்டு அது இருக்கக்கூடிய 5 இதழை நல்லா வாஷ் பண்ணி சாப்பிடணும். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தியை மிக சிறந்த மருத்துவ குணம் நிறைந்தது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த செம்பருத்தி பூவானது செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் பெற்றது. யாராருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்கோ, யாராருக்கெல்லாம் திருமண தடை இருக்கோ, யாராருக்கெல்லாம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வேலையில் முன்னேற்றம் இல்லையோ அவங்களாம் வீட்டில் செம்பருத்தி செடி வளர்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய அருளும் ஆசியும் பெற்று உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் மற்றும் வேலையில் கூடிய பிரச்சனை நிவர்த்தி ஆகும். நல்ல முறையில் முன்னேற்றம் ஏற்படும். திருமணம் சீக்கிரம் நடக்கும். செம்பருத்தி பூவை வீட்டு வாசல்ல முன்னாடி வளர்க்கணும். இதனால வீட்டை நோக்கி வரக்கூடிய கந்திஷ்டி அனைத்தும் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த செம்பருத்தி பூ ஏற்றுக்கொள்ளும். இதனால் உங்கள் வீட்டை நோக்கி வரக்கூடிய கந்திஷ்டிகள் அனைத்தும் அகலும். இவை நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் செம்பருத்தி பூவை இதுக்கு முன்னாடி பயன்படுத்தியிருக்கீங்களா? உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.